நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக முக்கியமான ஒரு செய்தி தொலைக்காட்சிகளில் வந்திருக்கு. ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு வெகு விரைவில் நடத்தப்படும் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அதே சமயம் கலந்தாய்வு முடிந்த பிறகு அரசு பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்கள் வெகு விரைவில் நிரப்பப்படும் அப்படிங்கிற செய்தி மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர் வந்து பேட்டி கொடுத்துருக்கிறார். சரிங்களா? ஆக ஆகஸ்ட்டு செப்டம்பரில் கண்டிப்பாக நியமனங்கள் இருக்கும். சரிங்களா? கலந்தாய்வு இந்த மாதம் இறுதிக்குள்ளே நடத்தி முடிக்கணும்னு சொல்லி ஒரு உத்தரவு இருக்குது. அதனால் இந்த மாத இறுதிக்குள்ளே ஆசிரியர்களுக்கான கலந்தாய்வு நடந்து முடிஞ்சிடும். ஆக கண்டிப்பாக நியமனங்கள் இருக்கும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு சில மாதங்கள் பொறுத்தால் போதும். சரிங்களா? நம்பிக்கை யாரும் இழக்க வேண்டாம். அதே சமயத்தில் TNPSC மற்ற போட்டித் தேர்வுகளுக்கு அனைத்து துறைகளிலும் இருக்கிற காலி பணியிடங்களை கணக்கிட்டு வராங்க. அதாவது இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்களுக்கு ஒரு 300 பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளிவந்து விட்டது. சரிங்களா? முதல் முறையாக நீண்ட நாட்களுக்கு பிறகு. சரிங்களா? ஆக அடுத்தடுத்த பணி நியமனங்கள் தொடர்ந்து நடைபெறும். முதல் முறையாக இந்து சமய அறநிலைத்துறையில் இருக்கிற காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வந்துவிட்டது. அது உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.